அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளார் நம்மை போன்றவர்களா என்ற அந்த தொடரிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி, நபி அவர்களுடைய மனைவிமார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம் சென்றதற்கு பின்னால் அவர்கள் எந்த அளவுக்கு மூமின்களுக்கு முன்னுரிமை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கி நம்முடைய மனைவி நம்முடைய வஃபாத்திற்கு பின்னால் இத்தாவுடைய காலம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அடுத்த திருமணத்திற்கு அவள் தயாராகுவாள். விருப்பப்பட்டால் திருமணம் முடிக்கலாம், அவர்கள் விருப்பப்பட்டவங்க விருப்பமானவங்க கல்யாணம் முடிக்கலாம். ஆனால் ரசூலுல்லாவுடைய மனைவி அப்படியா என்று பார்த்தால் இல்லை. ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள் இந்த உம்மத்துமார்களுடைய தாய் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், நபி அவர்களுடைய மனைவிமார்கள் இந்த மூமின்களுக்கு தாயாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாவுடைய காலத்திற்கு பின்னாடி ரசூலுல்லாவுடைய மனைவியை யாரும் திருமணம் முடிக்கக்கூடாது. அப்படி முடிப்பது என்பது தன் தாயை திருமணம் முடிப்பதற்கு சமமானது. தனக்கு ஏற்ற வயசுல தான் இருக்கிறாங்க, எனக்கு அவங்களுக்கு பொருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு நான் கூட முடியக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் தாயுடைய அந்தஸ்தில் உள்ளவர்கள். நபி அவர்களுடைய மனைவிமார்களை யாரும் திருமணம் முடிப்பதற்கு ஜாயிஸ் இல்லை. அல்லாஹ் திருக்குர்ஆன்னு தெளிவாக சொல்லிட்டான். இது ஒரு சிறப்பு, தாய்மார்களாக விளங்குகிறார்கள் என்ற ஒரு சிறப்பு. இரண்டாவது, இந்த உலகத்திலே யார் நபிக்கு மனைவியாக வாழ்ந்தார்களோ அதே பெண்மணிகள் மறுமை நாளையிலும் ரசூல்லாவுக்கு ஜோடியாக மனைவியாக வருவார்கள். சொர்க்கத்தில் அவங்க மனைவி தான். மறுமை நாளையில் நமக்கு அப்படியெல்லாம் கிடையாது. இந்த உலகத்தில் யார்கிட்ட நம்ம மனைவியாக வாழ்ந்தோமோ, நமக்கு துணையாக இருந்தாங்களோ, மறுமை நாளையில் அவர்களுடைய நிலைப்பாடுகள்லாம் மாறும். நமக்கு ஹூரின்கள் வழங்கப்படுவார்கள். நாளை மறுமை நாளையிலும் அந்த பெண் நமக்கு கிடைப்பாங்களான்றது தெரியாது. ஆனால் ரசூலுல்லாவுக்கு அப்படி கிடையாது. இந்த உலகத்தில் யார் நபிக்கு மனைவியோ அவர்கள்தான் மறுமையிலும் சுவனத்திலும் நபிக்கு மனைவி. அப்ப அந்த மனைவி என்ற தொடர் இந்த உலகத்தோடு முடிகிறதில்லை, மறுமை நாளையிலும் நபி அவர்களுக்கு தொடர்கிறது. நமக்கு அப்படி கிடையாது. அப்படி ஒரு நிலை இருந்தால் நம்ம ஒத்துக்கிறோமா? இந்த உலகத்துல நீ யாரை மனைவியாக வச்சுக்கிட்டோ சொர்க்கத்தையும் ஏற்றுக்கிறியாப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே துன்யாவிலே படாத பாடுபட்டது பத்தாம சொர்க்கத்துலேயும் வந்து படாத பாடுபடணுமா அப்படின்னு சொல்லி நம்ம விரும்ப மாட்டோம் இல்லையா? ஆனால் நபி அவர்களுக்கு அப்படி அல்ல. நபி அவர்களுடைய மனைவிமார்கள் அவர்கள் எல்லா காலத்திலும் நபியுடைய மனைவியாகத்தான் இருக்கிறார்கள். அப்போ நபியுடைய துணையார்களுடைய விஷயத்திலே நாம் ஒருபோதும் ஒப்பானவர்கள் அல்ல. இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையெல்லாம் மனைவியாக திருமணம் முடித்தார்களோ, திருமணம் முடித்து துணையாக ஆக்கி கொண்டார்களோ, அத்துணை நபர்களுமே ரசூலுல்லாவுடைய எண்ணத்திற்கேற்ற மாதிரி முடித்தவங்க அல்ல. இப்போ உதாரணத்துக்கு ஆயிஷா நாய்க்கும் ரசூலுல்லாவுக்கும் நிறைய வித்தியாசமான டிஃப்ரெண்ட் வயசு.
ஏன் இந்த அளவுக்கு இவ்வளோ டிஃபரன்ஸு? இது அவர்கள் மனம் கவர்ந்து திருமணம் முடித்தது அல்ல, அல்லாஹுடைய கட்டளை. அல்லாஹுடைய கட்டளை. ரசூலுல்லாவை விட ஹதீஜா நாயகி பதினஞ்சு வயசு மூப்பு. ரசூலுல்லாவுடைய வயசை விட பதினஞ்சு வயசு ஹதீஜா அம்மையாருக்கு வயசு மூப்பு. ஏன் முடிச்சாங்க? அல்லாஹுடைய கட்டளை. தன்னுடைய வளர்ப்பு மகனுடைய மனைவியை பிரச்சனையின் போது திரு தலாக்கானதற்கு பின்னாடி அதை நபி அவர்கள் மனைவியாக திருமணம் முடிக்கிறார்கள். ஜைனப் நாயகி ரசூல்லா என்ன செய்கிறாங்க? திருமணம் முடிக்கிறாங்க. அது முன்னாடி கணவர் யாரு? ரசூல்லாவுடைய வளர்ப்பு மகனுடைய மனைவி. நம்ம பாஷையில் சொன்னால் மருமகள். மருமகளை திருமணம் முடிக்கலாமா அப்படின்னா சொந்த மருமகள் அல்ல, அது வளர்ப்பு மகனுடைய மனைவி. அப்போ இதை முடிக்கிறாங்க அப்படின்னா இது ரசூல்லாவுடைய விருப்பம் அல்ல, அல்லாஹுடைய கட்டளை. அந்த கல்யாணத்தை தான் ரசூல்லா அல்லாஹ் முன்னின்று நடத்தி வச்சான்னு வருது. அப்போ ஒவ்வொரு மனைவிமார்களையும் நபி அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு நபி அவருடைய ஆசைக்கிணங்க நடந்ததல்ல, அல்லாஹுடைய கட்டளைக்கிணங்க. இன்னைக்கு நமக்கு அப்படிலாம் கிடையாது. நம்ம விரும்பிய பெண்ணை திருமணம் முடிக்கலாம், விரும்பிய பெண்ணை வேணான்னு சொல்லலாம். இது எல்லாம் ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் ஒத்து போகாது. நபி அவர்கள் திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை என்பது தனித்து விளங்குகிறது. இந்த விஷயத்திலும் கூட நபிகளார் நம்மை போன்றவர்கள் அல்ல, அவர்கள் தனித்து விளங்குகிறார்கள் என்பதைத்தான் நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் புரியும் ஆற்றலை தந்தல் புரிவானாக.